நீங்கள் குறையப்பட்டவங்களுக்கு உதவுகிற இடத்துல கர்த்தர் உங்களை கொண்டு வருவார். உங்களுக்கு ஒரு பொருள், உங்கள் வீட்டில் ஒரு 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 பிரச்சனை, ஒரு பொருள் குறைவு, ஒரு பண தேவை வருது. இப்போ பாருங்க, ஒரு ஃபங்க்ஷன் வீடு வருது, ஒரு கல்யாண வீடு வருது, அவங்க நிறைய செஞ்சுருக்கிறாங்க. ஆமாம், பதிலுக்கு செய்யணும், பதிலுக்கு பெருசாக செய்யணும். அது போட்டினால் அல்ல, அது தேவனுடைய ஆசீர்வாதத்தினால். கையை தட்டி ஆமேன். நீங்கள் உற்சாகமாக கொடுக்கும்போது, எதுக்குங்க இவ்வளோ, நான் உங்களுக்கு அவ்வளோ பெருசாக செய்யலைன்னு அப்படிலாம் இல்லை, உங்கள் தகுதியில் கொடுக்கல, ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருக்கிறார், ஏசப்பா என்ன ஆசீர்வதிச்சிருக்கிறார், அதனால நான் செய்கிறேன், நான் நல்லா இருக்கிறேன், உங்களுக்கு செய்கிறேன். இதில் என்ன இருக்குது? நான் போட்டிக்கோ பதிலுக்கோ செய்யவே இல்லை. கையை தட்டி அப்படி ஒரு வாழ்க்கை வாழணும் சார். இந்த உலகம் போட்டிக்கும் பதிலுக்கும் செஞ்சிட்ருக்கு, கெத்துக்கும் வீண் மரியாதைக்காகவும் செஞ்சிட்ருக்கு, பேர் புகழுக்காக செஞ்சிட்ருக்கு. நீங்களும் நானும் ஐஸ்வர்யத்தின் சம்பன்னருடைய நிறைவுனால, அப்பாவை பின்பற்றி அவருடைய பிள்ளையா வாழ்ந்ததுனால, ஆசீர்வாதமாக இருக்கிறதுனால, ஐஸ்வர்யவானா இருக்கிறதுனால மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமாக மாறுறீங்க. அதனால தான் சொன்னார், நான் உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். சொல்லுங்க, என் மேல கர்த்தருடைய ஆசீர்வாதம் தங்கியிருக்கு, நான் ஆசீர்வாதமாக இருப்பேன், மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமாகவும் இருப்பேன். ஆமென். நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், என் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா குறைவுகளும் நீங்கும், மற்றவர்களுடைய குறைவை நீக்குகிறவராக கர்த்தர் என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அதுதான் நடக்கும், அதுதான் வெளியரங்கம் ஆகும். சீக்கிரத்தில் ஆயிரணும், சீக்கிரத்தில் ஆயிரணும், ரொம்ப தாமதம்லாம் கூடாது. ஏற்கனவே உங்களுக்கு வயசெல்லாம் ரொம்ப தாண்டி போச்சு, உங்க வயசுக்கு ரொம்ப ஓவர். இந்நேரம்லாம் நீங்க இப்படி இருக்கவே கூடாது. இந்த வயசுக்கெல்லாம் நீங்க எவ்வளோ ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கணும். அதனால இனி காலதாமதம் கூடாது. அது தேவ சித்தம் அல்லன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தேவன் ஒரு காலம் குறித்து வச்சிருப்பார், அப்படிலாம் கிடையாது. காலம் சென்ற நிலையில தான் நம்ம இருக்கிறோம். அதனால கர்த்தர் கண்டிப்பா உங்க பொருளாதாரத்துல அப்படிப்பட்ட உயர்வை கட்டளை இடுவார். ஓகே, ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனீங்கன்னா அங்க போட்டிக்கல்ல, பொறாமையில இல்லை, தேவனுடைய சாட்சியா தேவனுடைய பிள்ளையா அங்க செய்யறதுலயே உங்களுடைய பங்கு தான் பெருசா இருக்கணும். அப்படி அப்பா உங்களை வச்சிருப்பார். ஏன் நான் கும்புற சாமி பெரிய சாமி, நம்ம பெரிய தெய்வத்தை கும்பிடுறோம், அதனால அதை நிரூபிப்பார். ஆமென், ஹல்லேலூயா. பண விஷயத்திலையும் குண விஷயத்திலையும் கொடுக்கறதுலையும் அன்பு கொடுக்கறதுலையும் எல்லாம் வல்லமையை கொடுக்கறதுலையும் கையை தட்டி ஆமென். வல்லமை கொடுக்கறதுல கூட நீங்க பெஸ்டா இருப்பீங்க, கொடுக்கறதுல நீங்க பெஸ்டா இருப்பீங்க, சுகத்தை கொடுக்கறதுல, விடுதலையை கொடுக்கறதுல நீங்க பெஸ்டா இருப்பீங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் அப்பா உங்களுக்கு டிசைன் பண்ணி வச்சிருக்கிறார். கரங்களை தட்டி நான் அப்படியே பிளஸ் பண்றேன். ஆமென், ஹல்லேலூயா. Thank you daddy. ஆமென். அநேகருக்கு வீடு வாங்கி கொடுக்குற இடத்துக்கு கர்த்தர் உங்களை கொண்டு வருவார். ஒரு வீடு கட்டுறதுக்கு கஷ்டப்பட்ட நிலைமையில இருக்கலாம். அநேகருக்கு வீடுகள் வாங்கி கொடுக்கிற வாழ்க்கைக்குள்ள தேவன் கொண்டு வருவார். ஆமென். மனதார ஆசீர்வதிக்கிறேன்.